கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலைஸ் டொயோட்டாவில் புதிய டொயோட்டா காம்ரி கார் அறிமுக விழா நடைபெற்றது. கார் பிரியர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்த டொயோட்டோ காம்ரி கார் அறிமுக விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலைஸ் டொயோட்டோ ஷோரூமில் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. புதிதாக அறிமுகமாகியுள்ள Toyota Camry cement grey, attitude black, dark blue, emotional red, platinum white pearl மற்றும் பிரீசியஸ் மெட்டல் ஆகிய ஆறு கலர் ஆப்ஷன்களில் வருகிறது. புதிய டொயோட்டோ கேம்ரியில் டொயோட்டோவின் ஐந்தாவது ஜென் ஹைபிரிட் அமைப்புடன் two point five litre petrol engine வழங்கப்பட்டுள்ளது.
அதுவும் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த காரை பற்றி ஒரு சி- ஒரு சில வார்த்தைகள், என்னென்ன இருக்கு, என்னென்ன மாற்றிருக்காங்க, என்னென்ன காரின் அற்புத விஷயங்கள் இதில் இருக்கு.
Camry represent rich Toyota brand. அது கேம்ரி பற்றி சொல்றதுக்கு முன்னாடி டொயோட்டா பற்றி ஒரு சில வேர்ட் சொல்லிடுறேன். டொயோட்டா டொயோட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்ட்லேயே நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி எட்டு ப்ளஸ் சேல்ஸ் அவுட்லெட்டும் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ப்ளஸ் சர்வீஸ் அவுட்லெட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிள் இருக்கு. எத்தனை கார் ரோட்ல போனாலும் இதோட லுக் தனித்துவமாக தெரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கு. அண்ட் then கேம்ரியோட சைட் ப்ரொஃபைல் போகும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா eighteen inch point three inch touch screen system with wireless Apple CarPlay. And then காரோட ரியர் போர்ஷன் போகும்போது, ஃபங்க்ஷன்ஸ் போகும்போது இந்தியன் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி A I S one four five safety norms படி A B S with E B D. And then டொயோட்டாவோட latest safety system சொல்லப்படுற Toyota safety sense three point two வெர்ஷனில், and then lane departure alert, lane trace assist and then auto headlamp. அதாவது ஆட்டோ ஹெட்லாம்ப் என்னன்னா
தேசிய கீதத்தை எழுந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன் செக் பண்ணுங்க சார்.
ஸ்டார்ட்டில் தான் இருந்திருக்குங்க வண்டி. வண்டியை ஸ்டார்ட்டில் தான் இருந்திருக்கு.
மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் நியூ டொயோட்டா கேம்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைமலைஸ் டொயோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அதை லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஆல் நியூ கேம்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களாகிய அனைவரும் சொன்ன கருத்துக்களை எதிர்கொண்டு இந்த ஆல் நியூ கேம்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கோம். என்னென்ன விஷயங்கள் மாற்றிருக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா சின்னதாக சொல்லணும்னா இன்ஜின் மாற்றிருக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் மாற்றிருக்கோம். முக்கியமான விஷயம் பேட்டரியும் மாற்றிருக்கோம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இருபத்தஞ்சு வந்து மைலேஜ் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கோம். மற்றும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக மொத்தம் ஆறு கலர் வருதுங்க. ஆறு யூனிக் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேம்ரியில் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரே இருக்குங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, ரெட்டு, ஒயிட் இந்த மாதிரி ஆறு கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேம்ரியில் வருது. இந்த ஆல் நியூ கேம்ரிக்கு ஆனைமலைஸ் டொயோட்டாக்கு நீங்கள் வாங்க, இந்த ஆல் நியூ கேம்ரியை பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.